வணக்கம் நம்பிக்கை. ஏன் எதற்கு எப்படின்ற சீரீஸ்ல அறிவியல் ரீதியான பல உண்மைகளை நம்ம தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்றைக்கும் சில அரிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். இது குறித்து நம்மிடையே தெளிவான விளக்கங்கள் கொடுப்பதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் இருக்காங்க. அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், ஏன் எதற்கு எப்படி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சீரீஸா அமைஞ்சிருக்கு. அதுல ஒரு என்னுடைய முதல் கேள்வி என்னன்னா, ஒரு மனிதனை வந்து திட்டணும் இல்லாட்டி ரொம்ப சேட்டை பண்றாங்கன்னா உனக்கு வால் மட்டும் தான் இல்லை, இருந்தா வந்து நீ குரங்கு மாதிரி இருப்ப அப்படின்னு மற்ற விலங்குகளோட கம்பேர் பண்ணுவாங்க. அப்ப மனிதனையும் விலங்குகளையுமே வந்து அந்த பிரிச்சு காமிக்கிறது அப்படின்னா அந்த வால் அப்படின்னு சொல்லலாம். ஏன் விலங்குகளுக்கு மட்டும் அந்த வால் இருக்கு சார்?
நிறைய விலங்குகளுக்கு வால் இருக்குது, வால் இல்லாத விலங்குகளும் இருக்குது. மனிதர்கள் வால் இல்லாத விலங்குகள். இது பரிணாம வளர்ச்சியின் ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் உயிரியல் தேவைகளுக்காக உருவானது தான் வால். வால் உள்ள விலங்குகள்னு எடுத்துட்டா நாய்கள், பூனைகள், மான்கள், முதலைகள், மீன்கள், இதெல்லாமே வால் உள்ள விலங்குகள். குரங்குகள் முக்கியமாக. வால் இல்லாத விலங்குகள் பார்க்கும்போது முக்கியமாக மனிதன். அதே மாதிரி ஏப்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, சிம்பன்சி, ஒராங்குட்டான், கிப்பன்ஸ், இந்த மாதிரி கேட்டகரி அவங்களுக்கும் வால் இல்லை. சில வகை தவளைகளுக்கு வால் இல்லை. அதே மாதிரி மங்ஸ் பூனைகள், கினி பிக்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய சிறு எலிகள், இவைகளும் வால் இல்லாதவை. மனிதர்களுக்கு வால் இல்லாவிட்டாலும் கூட நம்முடைய முதுகெலும்பின் கடைசி எலும்பு கிட்டத்தட்ட ஒரு வாலின் எஞ்சிய பகுதின்னே சொல்லலாம். அதுக்கு பேரே டெய்ல் போன் தான். ஸோ பரிணாம வளர்ச்சியின் கட்டத்தில் நிறைய விலங்குகளுக்கு வால் இருப்பதன் காரணம் அதனுடைய உயிரியல் தேவைகள். அது என்ன வகையான தேவைகளுக்கு அது பயன்படுதுன்னு சொன்னால், ஒன்று பேலன்சிங். நிறைய விலங்குகளுக்கு பேலன்சிங்க்கு அது பயன்படுது. குறிப்பாக மரக்கிளைகளில் இருக்கக்கூடிய குரங்குகளுக்கு அதை பற்றி கொள்வதற்கு பயன்படுது. இன்னும் வேகமாக ஓடக்கூடிய சிறுத்தை போன்ற விலங்குகளுக்கும் கூட அது பேலன்சிங்க்கு உதவுது. அடுத்து எஸ்கேப்பிங் டாக்டிக்ஸ். முக்கியமாக பல்லிகள் போன்றவை தப்பித்து செல்வதற்கு தங்களுடைய வால்களை அசைத்து திசை மாற்றி தப்பிச் செல்கின்றன. தாக்குவதற்கு பயன்படுகின்றன வால்கள். குறிப்பாக முதலைகள் போன்றவற்றுக்கு இந்த தாக்குதலுக்கு வால்கள் பயன்படுகின்றன. அதே மாதிரி திசை மாற்றலுக்கு வால்கள் பயன்படுவதுங்கிறது குறிப்பாக மீன்கள், பறவைகளுக்கும் கூட இந்த பயன் இருக்குது. அதே மாதிரி உணர்வுகளை தெரிவிக்க முக்கியமாக நாய்கள் நன்றியை வாலாட்டுவதன் மூலம் தெரிவிக்கிறான்னு பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி உணர்வுகளை தெரிவிக்க இது போன்ற பல்வேறு உயிரியல் தேவைகளுக்காக பரிணாம வளர்ச்சியில் வால்கள் விலங்குகளுக்கு வந்திருக்கின்றன. அதே மாதிரி அந்த வால் தேவை இல்லாத விலங்குகளுக்கு வால்கள் மறைந்திருக்கின்றன. இதுதான் யதார்த்தம்.
Fine sir.
சார், மனிதர்களுக்கு அடிக்கடி வந்து தாகம் எடுப்பது உண்டு. தண்ணீர் குடிக்கிறது ரொம்ப நல்லதுதான். ஆனா தாகம் ஏன் எடுக்குது, எதனால் எடுக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
தாகம் என்பது பயாலஜிக்கல் கம்யூனிகேஷன் சிக்னல். நம்முடைய உடலில் நீர் அளவு குறையும் போது அல்லது உப்பு அளவு அதிகரிக்கும் போது நம்முடைய மூளை அனுப்பக்கூடிய ஒரு கம்யூனிகேஷன் சிக்னல் தான் தாகம். இது வந்து நம்முடைய உடலில் ஒரு ஹைட்ரேஷன் பேலன்ஸ், ஒரு நீர் சமநிலை உருவாக்குவதற்கான ஒரு பயாலஜிக்கல் சிஸ்டம். இது எப்படி நடக்குதுன்னா என்ன கட்டங்கள்னு பார்க்கலாம். முதல்ல நீர் இழப்பு. உடலில் நீர் இழப்புங்கிறது பல வகையில் ஏற்படுது. ஒன்று சிறுநீர் அல்லது மூச்சு விடுதல் அல்லது டைஜஷன், நம்முடைய வாய் வறட்சி, இந்த மாதிரி பல காரணங்களால் நம்முடைய உடலில் நீர் இழப்பு ஏற்படுகிறது. உடலில் நீர் குறைவதால் உப்பு அதிகமாகி இரத்தத்தின் அடர்த்தி அதிகமாகுது. இது வந்து இரத்தத்தின் ஆஸ்மாலரிட்டி அளவை அதிகரிக்கிறது. இது மூளையின் ஹைப்போதலமஸ் பகுதியில் உள்ள ஆஸ்மோ ரெசப்டாஸ் என்ற செல்கள் இதை வந்து ரொம்ப நுட்பமாக மைன்யூட்டாக கண்டுபிடிக்குது. நீர் சத்து குறைந்து விட்டது, உப்பு அதிகமாகிவிட்டது என்பது மூளையில் உள்ள தாகம் மையத்துக்கு தெரிவிக்கப்படுது. அது தேர்ஸ்ட் சென்டர்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து அந்த கம்யூனிகேஷன் போகுது. அப்போது பிட்யூட்ரி கிளாண்டில் இருக்கக்கூடிய ADH hormone, anti diuretic hormone, இதை வந்து வெளியிட வைக்குது. இது சிறுநீரகங்களில் நீரை மீண்டும் உறிஞ்ச செய்து நீரிழப்பை குறைக்குது. அது மட்டும் இல்லை, நமக்கு தாகம் ஏற்படும் போது நாம் தண்ணீர் குடிக்கிறோம். தண்ணீர் குடித்த உடனே உப்பு அளவு மீண்டும் குறைந்து சமநிலை உருவாகுது. அந்த ஹைட்ரேஷன் சமநிலை வந்த உடனே ஆஸ்மோ ரெசப்டார்ஸ் தங்களுடைய செயல்பாட்டை நிறுத்திக்குது. அப்போது தாகம் மறைந்து விடுகிறது. ஸோ இதுதான் நடக்கக்கூடிய பயாலஜிக்கல் ப்ராசஸ். ஆனால் தாகம் வந்து ஒரு தேவையான ஒரு உணர்வு. எப்பொழுது நம்முடைய உடல் எச்சரிக்கை செய்து மீண்டும் தண்ணீர் குடிக்கிறோமோ அப்போது இந்த ஹைட்ரேஷன் பேலன்ஸ் கிடைக்கிது. இந்த ஹைட்ரேஷன் பேலன்ஸுங்கிறது உடல் ஆரோக்கியத்துக்கு மிக மிக அவசியமானது. குறைந்தது ஒரு 2 to 3 litres, 2 முதல் 3 லிட்டர் தண்ணீர் குடிப்பது ஒரு நாளைக்கு மிக அவசியம். அந்த தேவை சூழலை பொறுத்து சற்றே அதிகமாகலாம், குறையலாம். பட் எப்பொழுது தாகம் ஏற்படுகிறதோ தண்ணீர் குடித்து சமநிலை, ஹைட்ரேஷன் சமநிலையை உருவாக்கி கொள்வது அவசியம்.
சார், தண்ணீர் எந்த அளவுக்கு அவசியம்னு சொன்னீங்க. அதுக்கு ஈக்குவலா பார்த்தீங்கன்னா நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய கேட்ஜெட்ஸ் உடைய பயன்பாடுகளுடைய அவசியமும் அதிகமாயிடுச்சுன்னு தான் சொல்லணும். ப்ளூடூத் நம்ம எல்லாருமே பயன்படுத்துறோம். ஆனா அது எப்படி இயங்குது அப்படின்றது நம்மள பல பேருக்கு நிச்சயமா தெரிஞ்சிருக்காது. அதை பத்தி சொல்லுங்க சார்.
ப்ளூடூத் என்பது ஒரு குறுகிய தூரத்தில் உள்ள எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸை ஒயர்லெஸ் முறையில் இணைப்பதற்கான ஒரு technology. Headphones, speakers, smart watches, car audio, wireless keyboards, mouse, smart home apparatus, இந்த மாதிரி பல கேட்ஜெட்ஸில் இந்த ப்ளூடூத் டெக்னாலஜி பயன்படுத்தப்படுது. இதில் உள்ள முக்கியமான அம்சங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃப்ரீக்குவன்சி பேண்ட் என்று சொல்லக்கூடிய அலைவரிசை. ப்ளூடூத் வந்து 2.4 ஜிகா ஹெர்ட்ஸ் அப்படிங்கிற அலைவரிசையை பயன்படுத்துது. இதே தான் வைஃபைலையும் பயன்படுத்தப்படுது. அடுத்து டிவைஸ் டிஸ்கவரி, சாதனங்களை தேடுதல். ஸோ ப்ளூடூத் நம்ம ஆன் பண்ண உடனே எந்தெந்த சாதனங்கள் இணைக்கப்படுது அப்படிங்கிற ஒரு தேடுதல் நடக்குது. அடுத்து பேரிங், இரண்டு சாதனங்களை பாதுகாப்பான முறையில் நாம் இணைக்கும் போது அங்கே ஒரு பேரிங் நடக்குது. அது த்ரூ பின், அந்த சரியான பின் குறியீடுகள் மூலமாக அந்த பேரிங் நடக்குது. அடுத்து இணைக்கப்பட்ட சாதனங்கள் பிக்கோநெட் என்று அழைக்கப்படும் ஒரு சிறு வலை அமைப்பை உருவாக்குகின்றன. இந்த பிக்கோநெட்டில் வந்து ஒரு மாஸ்டர் அப்பரட்டஸ், ஒரு 7 எண்ணிக்கை வரை ஸ்லேவ்ஸ், மாஸ்டர்ஸ் அண்ட் ஸ்லேவ்ஸ், ஒரு முக்கிய அமைப்பு, துணை அமைப்புகள், இது வந்து இணைக்கப்படுது. இந்த ப்ளூடூத் டெக்னாலஜி அந்த பயன்படுத்தப்படும் டேட்டாவை என்கிரிப்ஷன் மூலம் ஒரு பாதுகாப்பாக பயன்படுத்த உதவுகிறது. மொத்தத்தில் ப்ளூடூத் என்பது குறுகிய தூரத்தில் உள்ள எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸை ஒயர்லெஸ் முறையில் இணைப்பதற்கு உதவும் ஒரு அற்புதமான டெக்னாலஜி.
Fine sir. நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய பொருட்கள் அறிவியல் ரீதியா எப்படி இயங்குது அப்படின்றத ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி சுமையா.